ஹலோ காய்ஸ், வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்ருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் முதல் நாள். இன்றைக்கி நான் என்னோடய வீட்டில் ஐயப்பன் பூஜை எளிமையான முறையில் நான் செஞ்சுருக்கேன். இன்றைக்கி ஐயப்பன் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக குதிரைவாலி அல்வா வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இதை நம்ம எப்படி சட்டுன்னு செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் குதிரைவாலி பவுடர் எடுத்திருக்கேன். இது இன்ஸ்டண்ட்டான பவுடர். இது நம்ம ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குங்க. இந்த குதிரைவாலி பவுடர் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு 2 கப், எந்த கப்பில் நீங்கள் வந்து பவுடர் அளக்குறீங்களோ அதே கப்பில் வந்து பார்த்திங்கன்னா 2 கப் பால் எடுத்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கட்டிகள் இல்லாமல் கரைச்ச ஒன்று பார்த்திங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். 2 கப் சுகர் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா அந்த நம்மளுக்கு பார்த்திங்கன்னா அந்த கன்சிஸ்டன்சி வந்து அல்வா கன்சிஸ்டன்சி வந்தோடனே கொஞ்சம் குங்குமப்பூ தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் ஏலக்காய் பவுடர் லைட்டாக சேர்த்துக்கலாம். சாப் பண்ணி வச்ச நான் நட்ஸ் வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு அல்வா ரெடி ஆகிடுச்சு. கார்த்திகை மாதம் அதே மாதிரி மார்கழி மாதம், இந்த 2 மாதங்களுமே கடவுளுக்கு உரிய மாதங்கள், ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு மாதங்கள், சக்தி வாய்ந்த ஒரு மாதங்கள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இந்த 2 மாதங்களுமே பார்த்திங்கன்னா நம்ம சகல சௌபாக்கியம் நமக்கு கிடைக்க நம்ம வந்து பார்த்திங்கன்னா கடவுள் வழிபாடு நம்மளுக்கு செய்யும் பொழுது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு தீரும். அதே மாதிரி கார்த்திகை 1 அன்னைக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்னென்ன தெய்வங்களை வழிபடுவோம்னா ஐயப்பன் சுவாமியை நம்ம வழிபடுவோம். அது மட்டும் இல்லாமல் சிவபெருமானை வந்து சோமவாரம், அதாச்சும் திங்கட்கிழமையில் வர இந்த கார்த்திகை மாதத்தில் அந்த திங்கட்கிழமை நம்ம வழிபடும் பொழுது கண்டிப்பாக சகல சௌபாக்கியங்களும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானை வழிபடும் பொழுது நம்மளுக்கு இருக்கிற எல்லா கர்ம வினையும் நம்மளுக்கு தீரும். அதே மாதிரி ஐயப்பனையும் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில வழிபடலாம். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுக்கு 6 தீபம் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடலாம். சிவபெருமானுக்கு 5 தீபம், அப்படி இல்லைன்னா 3 தீபங்கள் நீங்கள் நெய்யில் ஏற்றலாம். ஐயப்பனுக்கு 5 தீபங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. எங்களால் வந்து நாங்கள் இந்த மாதம் முழுவதுமே வந்து ஏற்றலாமானா கண்டிப்பாக ஏற்றலாம். இல்லைன்னா விசேஷ நாட்கள் திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த நாட்களில் நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதே மாதிரி சிவபெருமானுக்கு உரிய சிவபுராணம், இந்த மாதிரி சிவபெருமானுடைய பாடல்கள், ஐயப்பன் பாடல்கள், முருகனோட திருப்புகழ், இது எல்லாமே நீங்கள் பாராயணம் பண்ணலாம். இன்றைக்கி நான் அபிஷேகங்கள் செய்து பிரசாதங்கள் செய்து தீப தூப ஆராதனை எல்லாமே காமிச்சு இன்றைக்கி என்னோட முதல் நாள் கார்த்திகை முதல் நாள் வந்து நல்லபடியாக பூஜை வந்து நிறைவு செய்துட்டேன். இந்த மாதத்தில் முதல் நாள் தான் செய்யணுமா அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. முதல் நாள் செய்வது ரொம்ப சிறப்பு. இல்லை எங்களால் முடியல அப்படின்னா இந்த மாதத்தில் வர நீங்கள் செவ்வாய்க்கிழமை இல்லை திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, நீங்கள் இந்த கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வழிபாடு செய்யலாம், தப்பு கிடையாது. கண்டிப்பாக எல்லாருக்குமே ஐயப்பனோட அருளும் முருகப்பெருமானோட அருளும் எல்லாம் அல்ல சிவபெருமானோட அருளும் கண்டிப்பாக கிடைக்க நம்ம எல்லாருமே வேண்டிக்கலாம். Thank you, bye.